அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தை பெறுவதற்கு என்ன Amal செய்யணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது ஆண் குழந்தை, அதாவது பெண் குழந்தையாகவே வரிசையாக பெற்றுட்ருக்காங்க, அவங்களுக்கு ஆண் குழந்தை வாரிசு இல்லை அப்படின்னு நினச்சி இன்ஷா Allah இந்த அமலை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா Allah வோட கருணையாலும் கிருபையாலும் அவங்களுக்கு ஆண் குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்றதை கித்தாபில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு நெருக்கடி நீங்குவதற்கும் இந்த ஆயத்தை ஓதலான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை என்றால் கர்ப்பம் அடைந்து முதல் 9 மாதங்கள் வரை தினமும் இந்த ஆயத்தை 11 தடவை ஓதிட்டு வரணும்னு, அதே மாதிரி உணவு நெருக்கடி நீங்குவதற்கு இந்த ஆயத்தை 7 தடவை ஓதிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா Allah Allah ஓட கருணையாலும் கிருபையாலும் அவங்களோட நோக்கம் நிறைவேறணும்னு சொல்லியிருக்காங்க. இது மிக எளிமையான ஒரு ஆயத்து தான். நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்கிற இந்த ஆயத்து 71வது சூறால இருக்குது. அது 71வது சூறா சூரா நூஹ. அந்த நூஹு சூறால உள்ள 12வது ஆயத்தை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஆயத்தை ஒரு வாட்டி உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன வ யஜல்லாக்கும் ஜன்னாத்தின் வ யஜல்லாக்கும் அன்ஹரா. இந்த ஆயத்தை தான் 11 தடவை கர்ப்பமடைந்த முதல் நாள்லேருந்து 9 மாதங்கள் வரை தினமும் 11 விடத்தம் ஓத சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த ஒரு Amal செய்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சலவாத் ஓதிக்கொள்வது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. உணவு நெருக்கடி நீங்குவதற்கு 7 வாட்டி ஓத சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் முன்னாடியும் பின்னாடியும் சலவாத் ஓதிக்கோங்க. 3 முறையாவது, 5 முறையாவது, 7 முறையாவது இந்த மாதிரி ஒற்றைப்படையில் ஓதிக்கோங்க. இன்ஷா Allah Allah வோட கருணையாலும் கிருபையாலும் அவங்களோட நோக்கங்கள் நிறைவேற்றி கொடுக்க போதுமானவன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த ஆயத்தை உங்களுக்கு டிஸ்பிளேலையும் போட்டிருக்கேன். போட்டு நீங்கள் மனனம் செஞ்சு ஓதிக்கிட்டு வந்தாலும் மிகவும் சிறப்பு. இந்த ஆயத்திற்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பொருட்களையும் புதல்வர்களையும் கொடுப்பது கொண்டு அவன் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு தோட்டங்களை உண்டாக்கி உங்களுக்கு ஆறுகளை அவை பெருகி ஓடுமாறும் உண்டாக்குவான் அப்படிங்கிறது. இந்த ஆயத்தை ஓதிட்டு வந்தால் இன்ஷா Allah Allah வோட கருணையாலும் கிருபையாலும் நோக்கங்கள் நிறைவேறும். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ தேவைப்படுறவங்களுக்கு இன்ஷா Allah அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.